சமயத்தில் எங்களுக்கு கோபத்தை உண்டாக்கிவிடும்.
Hi, this is Vishnu. I am currently pursuing B BE C S C Meenakshi Ramasamy Engineering College, abroad learning nxtwave C C B P four point O Academy.
தவத்தின் பலனையெல்லாம் நீயே தட்டி பறித்துக் கொள்கிறாய். அப்படி என்றால் மட்டுமில்லை, ஈரேழு பதினான்கு உலகங்களிலும் உங்களைப் போன்ற சமயங்களுக்கு கட்டுப்பட்டவர்கள்தான் இல்லாமல் சுவாமி, மா தவம் செய்த உங்களுக்கு மாதவன் என்று வரம் தந்தான்.
ஸ்கில்லுக்காக வேண்டி நெக்ஸ்ட் சோஷியல் மீடியாவில் சர்ச் பண்ணிகிட்டு இருக்கும் போது எனக்கு நெக்ஸ்ட் எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் வேல வந்து ஒரு பாட்காஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. இந்த ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணால் அட்டன் பண்ணுங்கன்னு நானும் அதை ரிஜிஸ்டர் பண்ணி அட்டன் பண்ணேன்.
நானும் ராமலோகத்துக்கு
அப்புறம் அந்த அகாடமி பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
தாங்கள் செய்யும் யாகங்களுக்கு பலன் கொடுப்பதற்கு தகுதி உனக்குத்தான் என்று உதாரணமான பரமாத்மா.
அதுக்கப்புறமா வந்து நெக்ஸ்ட் வேல வந்து ஒரு சக்ஸஸ் கோச் எனக்கு கால் பண்ணி இன்னும் டீட்டெயிலாக எனக்கு நெக்ஸ்ட் வே பற்றி எனக்கு ரொம்ப டீட்டெயிலாக எனக்கு சொன்னாங்க.
இந்த அகிலத்திற்கும் அண்டச் சராசரங்களுக்கும் ஆதி புருஷன் ஒருவரே என்று நான் நம்பியிருக்கிறேன்.
அதுக்கப்புறம் எனக்கு படிக்கணும்னு அது ஆசை ஆர்வம் வந்துருச்சு. அப்புறம் வந்து எங்கள் அப்பா அம்மாட்ட சொன்னோடனே அவங்க வந்து இந்த இந்த அகாடமி பற்றி, இந்த ஃப்யூச்சர் டெக்னாலஜி பற்றி நான் புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆகவே தாற்பயம்.
இருந்தாலும் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் ரொம்ப அதிகமாக இருந்து பார்த்தா அதுக்கும் அவங்க ஒரு நல்ல ஒரு விஷயம் வச்சுருக்காங்க.
தேவி, விடுங்கள் வருகிறார்.
ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து பார்ட் பார்ட்டாக வந்து பிரித்து போட்டிருக்காங்க.
ஆண்டவரே, வந்ததையும் பார்த்து இவரை அசத்தமாக அனைத்தையும் பார்த்துக் கொண்டுதான் இருந்தேன்.
இஎம்ஐயாக பார்ட் பார்ட்டாக கட்டுற மாதிரி. அது கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு வசதியாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து அதை முடிச்சுட்டு இப்போ ஒரு டூ மந்த்து லேர்னிங் போயிட்டுருக்கு.
நான் அனைவரையும் இதைத்தான் சொல்லியிருக்கிறேன்.
இப்போ நீங்கள் நெக்ஸ்ட் இயரில் வந்து ரொம்ப ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து சொல்லி தருவாங்க.
நான் எப்பொழுதும் வரவேற்கிறேன். ஆனால்
அதனால வந்து நீங்கள் வெளி டிபார்ட்மெண்ட்டு, வெளி ஃபீல்டு, எந்த ஃபீல்டாக இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது.
என்ன வெகுமதிகளுக்கும் அவசரமாயிற்று.
எந்த ஃபீல்டாக இருந்தாலும் நீங்கள் அதை பற்றி நல்லா கிளியராக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
இல்லாமல் தங்கையின் உண்மை புரியாமல்
அப்போ நெக்ஸ்ட் இயரில் ஒன் ஒன் மந்த் ஆகிட்டாலே நீங்கள் வந்து நல்ல ஒரு ஒன் மந்த்து தாண்டிட்டாலே ஒரு ஸ்டார்டிங் வெப்சைடு நல்லா பில்ட் பண்ணலாம். நான் இப்போ டூ மந்த் ஆகிடுச்சுன்னா நல்லா நீங்கள் எந்த வெப்சைட்டை காட்டினாலும் அதை மாதிரி நான் உங்கள் அழகாக ஒன்று பில்ட் பண்ணிவிடுவோம். அந்தளவு ஒரு நாலேஜ் வந்து உங்களுக்கு கெயின் ஆகிடும். இப்போ நெக்ஸ்ட் இயரில் இப்போ இப்போ நெக்ஸ்ட் இயரில் அதுவும் இல்லாமல் ஒரு ப்ளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அது வந்து காலேஜ் மாதிரி செமஸ்டர் பிரித்து வைக்கிற மாதிரி அதில் வந்து க்ரோத் சைக்கிளாக பார்ட் பார்ட்டாக பிரித்து வச்சுருப்பாங்க. அது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் அது மாதிரி அதில் வந்து க்ரோத் காலேஜில் உள்ள எக்ஸாம் மாதிரி அது அசைன்மெண்ட்டு அந்த மாதிரிலாம் இருக்கும். அதை அது முடிக்க முடிக்க வந்து தேர்டு க்ரோத் சைக்கிள் முடிக்கும் போது உங்களுக்கு ப்ளேஸ்மெண்ட் ட்ரைனிங் ஒன்று வந்துடும். ப்ளேஸ்மெண்ட்டில் வந்து நீங்கள் வந்து இன்டர்ன்ஷிப் அட்டன் பண்ணுற மாதிரி இல்லை ப்ளேஸ்மெண்ட்டு போகிற மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். நீங்கள் ப்ளேஸ்மெண்ட்டுக்கு வந்து உங்களை உங்களை எப்படின்னா நல்ல கம்பெனியில் வந்து ப்ளேஸ் பண்ணி விட்றாங்க. நெக்ஸ்ட் இயரில் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கம்பெனிக்கு மேலே வந்து டைப் ஆகிருக்கு. அதனால் வந்து நல்ல ஒரு ஸ்கில்லுக்காக நல்லா டெய்லி லேர்ன் பண்ணி கண்டினியூஸாக லேர்ன் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்களும் சக்ஸஸாக சாதிக்கலாம். Thank you.